இந்த மாட்டுக்கு அங்க என்ன இருக்குதுன்னே தெரியாம இது ஏதோ ஒரு வகை புல்லுன்னு நினைச்சிட்டு அதை டேஸ்ட் பண்ணி பாக்குது என்னடா அது புதுசா இருக்கு மக்கள் மாதிரியும் தெரியல புல்லு மாதிரியும் தெரியல என்னவா இருக்கும் இது ஒருவேளை காளானா இருக்குமோ காலான ஒரு டேஸ்டா இருக்கணுமே என்ன ஒரு டேஸ்ட் இல்லை நக்கி பார்த்தாலும் என்னது இது ஆஹா நாகராஜா நாகராஜா என்ன எதுவும் பண்ணிடாத இந்த ஒரு வீடியோக்கு தயவு செஞ்சு ஹெட்செட் போட்டுக்கோங்க கவிதையை சொல்ல சொன்னான் இவன் சொன்ன கவிதையை பாருங்க கண்ணீர் சக்கரை போட்டா அது சக்கரை தண்ணி நீ தான் என்னோட கனவு கண்ணி நீ அடிக்கடி இப்படி கவிப்பி அது என்ன

அதுலயும் இந்த பொண்ணுக்கு வயசு என்னன்னு தெரியல இந்த பொண்ணு பாடுற பாட்டை மட்டும் கேளுங்க எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம் ஓகேன்னு மட்டும் தலையாட்டேன் மாமா உங்க வீட்டுல வந்து குழந்தை தொட்டில இருந்து அழுதுட்டு இருக்கும் போது மாலு பாத்துக்கலாம் வந்தா அவங்களோட பேச்சு இப்படிதான் இருக்கும் நாசட்டு பய உள்ளாரோ யாராவது ஏன் புருஷ நாசட்டு பய என்றது எடுபட்ட பயல சிங்க பெத்தது இவ்வளவு பேச தெரியல அழுகிற பிள்ளை வந்து அமத்த வேண்டியதானே சிங்கம் பெத்ததாமல சிங்கம் பெத்தது சிங்கம் பெத்தத கொண்டா எனக்கு தொட்டில போடுங்க காரல வண்டி போற வந்தா லூஸ் மூத இல்ல எதை நடக்க மாட்டே நடக்க பையனுக்கு பத்ரே நீ கேக் வர சொல்லிட்டு குனிஞ்ச மூஞ்சில பிள்ளை நினைக்கும் போது டக்கு நீ கேக்க எடுத்துறா ஹேப்பி யூ ஹேப்பி பர்த்டே டு யூ ஹேப்பி பர்த்டே டு

இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பைக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்க பசங்க என்ன பைக் வச்சிருந்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா R15 R15 பிடிக்கும் அதா டியூக் வந்தாலோ ராயல் என்ஃபீல்ட் வந்தாலோ R15 பிடிக்கும் R15 R15 சார் வருஷம் சார் வண்டியை மாத்திட்டீங்களே போட்டு ஒரு வாட்டி என்னன்னா R15 பைக்கில போனா தான் போவாங்கங்க ஒரு வாட்டி வந்து எம்டி பிட்டிங் பிளாக் தான் வந்துங்க அப்பவும் ஹீரோ கட்ட எடுத்துட்டு மண்டைய வச்சி திரிதா உங்களுக்கு வருஷம் வருஷம் வண்டியை மாத்தற பாவாங்க அந்த பசங்க எல்லாம் அவன் எடுத்த வண்டிக்கு டியூக் கட்டாம குண்டிகாஞ்சி போய் நடக்கறா நீங்க வேற உங்களை எல்லாம் டிவி ஸ்பிட்டல்ல கொண்டு போனீங்க நீர்மோடு பந்தல்னு போட்டுட்டு அவர் குடிக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகும்போது இல்ல இந்த மாடு பாத்தீங்கன்னா அங்க ஒரு நாய் ஓடி வர்றதை பார்த்துட்டு இதுவும் அது கூட சேர்ந்து அதே மாதிரி ஓட ஆரம்பிச்சிருக்கு din din ka din din ka din din ka ai ai din din ka din din ka ime or mari pakra din <coughs> oi na lu ore din din ka din din ka din din ka oi oi na jin hey mare na nai poi mare friend ko ulade po okay din din ka din din ka din din ka

இங்கே இந்திய ஆஸ்திரேலியா மேட்ச் நடந்துட்டு இருக்கும் போது ஜடேஜா பண்ண காரியத்தை பாருங்க ஒரு நிமிஷம் இதை கேளுங்க நம்ம சேனல பாக்குற நிறைய மக்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ண நிறைய ஆர்டர் பண்ணி தான் வீடியோ போடுறேன் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க தினேஷ் கார்டி ஸ்டெம்பிள் அடிச்சு அவுட் கத்தபோது பேட்டிங் பண்ணவரோட பாருங்க இந்தியா காஸ்திரேலியாக்கு மேட்ச் நடக்கும்போது விராட் கோலி அடிச்ச பந்து கரெக்டா கவட்டிக்கு கீழே போயிருக்கு என்னதான் சேஃப்டி கார்டு போட்டாலும் வந்து வேகமா அடிச்சிருந்தா அவ்வளவுதான்

இப்ப நடக்கிற ஐபிஎல் மேட்ச்ல ரிசப் பந்த் பண்ண காமெடியான செயல் தான் இது ஒரு கோட்டுக்குள்ள கால வச்சு நிக்க முடியாம நின்று போது பின்னாடி இருந்து தள்ளி விட்டு போல்ட் பண்ணிடுவாரு நீங்க இந்த எடிட் வீடியோ பார்க்கும் போது கண்டிப்பா சிரிப்பீங்க அப்படி சிரிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிருங்க என்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க நான் சுடுகாட்டல தான் போய் அந்த படுதே கிடப்பேன் அங்க வேலக்கரியம் அதில தான் போய் படிப்பேன் அப்ப எனக்கு அச்சமே கிடையாது இது மூ வீ இல்ல சின்ன கர் காமருக்குமா இவ்ளோ அழகா நான் என்ன கட்டி உருகி கி நெய்யாக தான செய்ய இந்த வீலுக்கு

குயிலோடு இருக்கிறானா ஓடு ஓடு ஒரு கைப்பில்லை ஒரு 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 வந்துவிட்டான் வந்துவிட்டான் ஒரு ஓடு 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 உன்னையெல்லாம் அப்போவே புரட்டியில் ஒன்றை போட்டு போனேன் பிடிங்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு விரட்டின்னு நீ இப்படி பாப்ப நீங்கள் இது வரைக்கும் வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நெக்ஸ்ட் இதே மாதிரி நல்ல காமெடியான வீடியோவில் சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாடா பை பாய்